எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெல்ல தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கு. வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி நேற்று மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு வன்னியர் சங்கத்துடைய மாநில மாநாடு சோழ மண்டலத்துல, அதுவும் குறிப்பா கும்பகோணத்துல அறிவிச்சிருக்கிறாங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பிப்ரவரி இருபத்தி மூணு வன்னியர் சங்கத்துடைய மாநில மாநாடு நடக்க போகுது. உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்தி மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. ஆல்ரெடி கும்பகோணத்துல வன்னியர் சங்கத்துடைய மாநாட்டுக்கான அனைத்து வேலைகளும் வந்து தொடங்கப்பட்டது. அதற்கான எல்லா விஷயங்களும் செஞ்சிட்டு இருக்காங்க. பிப்ரவரி மாசம் இருபத்தி மூணாம் தேதி மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பாக்கி. இன்னும் வந்து ஒரு மாத காலம் தான் நடுவுல இருக்கு. இந்த ஒரு மாதம் காலத்துல வன்னியர் சங்கத்துடைய மாநில மாநாடு வந்து முதல் முறையாக ரொம்ப காலம் கழிச்சு வந்து நாம பார்க்க போறோம். அதோடைய விஷயமே மிக பெருசா இருக்க போது. குறிப்பா வன்னியர் சங்கம் ஏன் களம் இறங்கியிருக்கு அப்படின்னா, களம் இறங்கணும். களம் இறங்கி அதற்கான மாநாடுகளை இந்த சமூகத்துடைய மத்தியில நாம போட்டே தீரணும். ஏன்னா இங்க இருக்கிற பல வன்னியர்களுக்கு வந்து சமூக பொறுப்பும் கிடையாது, சமூக உணர்வும் கிடையாது, சமூகத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளும் வந்து பாத்தீங்கன்னா தெரியாமத்தான் நாம உணர்வை வந்து பாத்தீங்கன்னா இழந்து வாழ்றோம். அந்த உணர்வை நம்மளுக்கு மீண்டும் வந்து வரணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா பகுதிகளிலுமே வந்து வன்னியர் சங்கத்துடைய வன்னியர் சங்க மாநாடுகள் வந்து நடந்தே தீரணும் அப்படின்ற விஷயத்த நம்ம பல முறை பேசியிருக்கோம். பல வன்னியர்களும் அதை தான் எதிர்பார்த்தோம். அந்த எதிர்பார்ப்பை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பிப்ரவரி மாசம் இருபத்தி மூணாம் தேதி நம்ம கண்ணு முன்னாடி நடக்க போகுதுன்னு நினைச்சு பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. இந்த மாநாட்டுல பெரும் திரளாக வந்து பாமகவை சார்ந்தவர்களும் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களும் பாமக சார்ந்து இயங்குகிற அனைத்து அமைப்புகளும் அதையெல்லாம் தாண்டி வன்னியர் சமூகத்தின் மீது சமூக நல்லிணக்கமா இருக்கிற அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும் வந்து இந்த மாநாட்டுல நீங்க கலந்துக்கலாம் அப்படின்ற விஷயத்த வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அறிவிச்சிட்டாங்க. நாம பிப்ரவரி இருபத்தி மூணுக்கு மட்டும்தான் காத்திருக்கணும். அது இன்னும் ஒரு மாத காலம் தான், போறதே தெரியாது. அதையெல்லாம் தாண்டி வன்னியர் சங்கத்துடைய மாநாட்டுடைய மிகப்பெரிய பிரதான விஷயமா என்ன இருக்கும் அப்படின்னா, வன்னியர்களுக்கான முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக வந்து கேட்டுட்டு இருக்கிற நம் சமூகத்துக்கான தனி உள் இடஒதுக்கீடு.
தமிழகத்தோடைய பெரும்பான்மை சமூகம் வன்னியர்கள் அப்படின்னு எத்தனை ஆண்டு காலம் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தா கூட நமக்கான ஒற்றுமை குணம் இல்லாம போனதுனாலதான் கண்டவும் போறான் இன்னைக்கு வந்து அரசு அதிகாரத்திலையும் அரசு பொறுப்புலையும் உக்காந்துக்கிட்டு நம்மளை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு கேள்விகளையும் ஆயிரத்தி எட்டு வன்மங்களையும் நம்ம மேல வந்து தெளிச்சிட்டு இருக்கிறானுங்க. அப்படியாப்பட்ட விஷயங்களை நம்ம களையணும் அப்படின்னா நமக்கான ஒற்றுமை வாய்ப்புகளை வந்து நாம தான் உருவாக்கிக்கணும். அதையெல்லாம் தாண்டி அடுத்த தலைமுறையோடைய மிகப்பெரிய விஷயமா இருக்கிற கல்வி, பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, அதுல கிடைக்கிற அதிகாரம் அப்படின்னு அனைத்து விஷயங்களுக்குமே வந்து இந்திய அரசியலமைப்பு சொல்லின்படி வந்து நமக்கு கண்டிப்பா இடஒதுக்கீடு தேவை இருக்கு. அந்த இடஒதுக்கீடின் பால் தான் வந்து நமக்கு மிகப்பெரிய அதிகாரம் வந்து வந்து சேருன்றது இன்னைக்கு இருக்கிற மக்களாட்சி முறையில நமக்கு இருக்கிற ஒரு விஷயம். மக்களாட்சி முறையை வந்து இந்தியாவில இருந்து தூக்கி போடுறோம், தமிழகத்துல இருந்து தூக்கி போடுறோம், மன்னராட்சி முறை தான் அப்படின்னா நாம கோட்டையை அடிச்சு பிடிக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகாது அப்படின்னு வந்து நம்மளுடைய மறைந்த முன்னாள் வன்னியர் சங்க தலைவர் மாவீரன் குரு அவர்களே வந்து பாத்தீங்கன்னா பல முறை வந்து பல மேடைகள்ல சொல்லியிருக்கிறார். ஏன்னா அவ்வளவு வீரம் பொருந்திய ஒரு சமூகம், அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா துணிச்சல் மிக்க ஒரு சமூகம் தான் இந்த வன்னிய குல சத்திரிய சமூகம். மன்னராட்சி தான் அப்படின்னா நாம தான் மன்னர்கள், அதை எவனாலையும் வந்து பாத்தீங்கன்னா தடுக்க முடியாது, அந்த எவனாலையும் தடுக்க முடியாதுன்றத எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்னைக்கு இருக்கிற மக்களாட்சி முறையில நம்ம அதிகாரத்தின் பால் தான் நம்ம அனைத்து விஷயங்களையும் பெற முடியும். அப்படி பெறணும் அப்படின்னா நாம மக்களாட்சி முறையில ஓட்டுக்கள் மூலமாக நம்மளுடைய ஓட்டுக்களை சரியான முறையில சரியான நபர்களுக்கு சரியான முறையில நாம குத்தணும் அப்படின்னா, ஒற்றுமை சிந்தனையோட இருந்திருந்தோம் அப்படின்னா தமிழகத்துடைய முதல்வர்களே நாம தான். ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வன்னியர் சமூகம் மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் முதல்வரா ஆனது கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல வன்னியர் சமூகம் நின்றுட்டு இருக்கும் பொழுது நாம எவ்வளவு தூரம் வந்து ஒற்றுமை சிந்தனையோட இருக்கணும் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து புரிந்து கொள்ளணும் அப்படின்னு இதன் மூலமா கேட்டுக்க விரும்புறேன். ஏன்னா வன்னியர் சமூகத்துடைய உள் இடஒதுக்கீடு நம்ம தொடர்ச்சியா கேட்டுட்டு இருக்கும் பொழுது கூட இப்பொழுது பத்து நாட்களுக்கு முன்னாடி வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர்ல தமிழக முதல்வராக இருக்கிற திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொன்னார்? சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எங்களால் நடத்த முடியாது, மத்திய அரசு தான் நடத்தணும், எங்களுக்கு அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரமே கிடையாது அப்படின்னு எவ்வளவு பச்சை பொய்ய சொல்ல முடியுமோ அவ்வளவு பெரிய பச்சை பொய்ய சொல்லிக்கிட்டோம். வன்னியர் சமூகத்துடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பத்தி பேசணும் அப்படின்னா நாங்க டேட்டாவை வந்து பாத்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம், டேட்டாவை எடுக்க சொல்லியிருக்கிறோம், அதை பண்ணிட்டு இருக்கோம், இதை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு காலம் தாழ்த்திக்கிட்டு வன்னியர் சமூகத்தை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து தொடர்ச்சியா எப்பொழுது வந்து வன்னியர் சமூகத்துக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் நிராகரிக்கப்பட்டதோ அப்போதிலிருந்தே திமுக இவ்வளவு பெரிய ஒரு நாடகத்தை வந்து பாத்தீங்கன்னா நடத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நாடகத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக ஒவ்வொரு வன்னியர்களும் முற்றுப்புள்ளி வைக்கணும். அந்த முற்றுப்புள்ளி மீண்டும் வந்து திமுக இவங்க அதிகாரத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா தூக்கி வீசப்படணும் அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரிந்து கொள்ளணும். ஏன்னா நம்மளுடைய அடுத்த தலைமுறையை நம்ம சரியான முறையில சரியான அதிகாரத்துக்கு நம்ம எடுத்துட்டு போகணும் அப்படின்னா நாம சரியான அரசியல் சிந்தனையோட இருக்கணுன்றதையும் ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிந்து கொள்ளுங்கள். புரியுதுங்களா? இங்க திமுகல இருக்கிற எம்எல்ஏ, திமுகல இருக்கிற வன்னியர்கள் இவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னா பணம் படைத்தவர்கள். அவங்களுக்கும் அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. புரியுதுங்களா? அவங்களுக்கு நாலு தலைமுறை என்ன பத்து தலைமுறை கூட வந்து பாத்தீங்கன்னா சொத்து வச்சிருப்பாங்க. ஆனா இங்க இருக்கிற வந்து பிரதானமாக மிடில் கிளாஸ் ஃபேமிலியா அதிகபட்சமாக வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற வன்னியர்களுடைய நிலைமை தான் மிகப்பெரிய நிலைமையா மாறிட்டு இருக்கு. அப்படி இருந்தும் கூட அவர்களுக்கான ஓட்டை வந்து பாத்தீங்கன்னா நாம தானே செலுத்திட்டு இருக்கோம். அதை நம்ம குறைச்சி நம்ம யாருக்கு ஓட்டு போடணும், இந்த சமூகத்துக்கும் நமக்கும் யார் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி நிற்பாங்க அப்படின்னு சுய சிந்தனை எல்லாம் பண்ணிட்டு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் ஓட்டு போடணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்க விரும்புறேன். பிப்ரவரி இருபத்தி மூணு வன்னியர் சங்கத்துடைய சோழ மண்டல மாநாடு நடக்க போகுது. அந்த மாநாட்டை முன்னின்று நடத்த போறது மருத்துவர் ஐயா அவர்கள் தான், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். இதை வந்து மிகப்பெரியதாக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறது அண்ணன் மா க ஸ்டாலின் அவர்கள். உண்மையாகவே வந்து இந்த வன்னியர் சங்கத்துடைய இந்த மாநாடு ரொம்ப கால கழிச்சு வந்து நடக்க போகுது. மிகப்பெரியதாக நடக்கணும். தமிழகத்துக்கு மீண்டும் மீண்டும் வன்னியர் சமூகத்துடைய ஒற்றுமை, இந்த சமூகத்துடைய உணர்வனா என்ன அப்படின்னு ஒட்டுமொத்த பேருக்குமே காட்டணும். அதற்கான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும் அப்படின்னு நான் நம்புறேன். அந்த நம்பிக்கையின்பால் ஒட்டுமொத்த வன்னியர்களும் காத்திருப்போம். பிப்ரவரி இருபத்தி மூணு வன்னியர் சங்கத்துடைய மாநாடு மறந்துடாதீங்க. ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் எடுத்துட்டு போய் இந்த செய்தியை சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.